ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
திருநிலை செல்லும் சாலையில் முட்புதர் ஒன்றில் இன்று காலை குழந்தையின் அழுது குரல் வந்து கேட்கப்பட்டிருந்து அப்பகுதியில் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அந்த முட்புதரை பார்த்தபோது அந்த முட்புதரில் வந்து தொப்புள் கொடியின் பச்சிளம் குழந்தை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இது தொடர்பாக பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் அளிக்கும் இந்த பேரில் தமிழகத்திற்கு விரைந்து வந்த பெரியபாளையம் காவல்துறையினர் முட்புதரில் கிடந்த பச்சிளம் குழந்தையை மீட்டு பிறந்த சில மணி நேரமாக உள்ள குழந்தையை தொப்புள் கொடியுடன் முட்புதரிலிருந்து வீசப்பட்டு சென்றிருந்த தெரிய வந்தது. உடனடியாக அவர்கள் குழந்தையை மீட்கும் காவல்துறையினர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகாத உறவில் ஏற்பட்ட குழந்தை என்பதால் சில நேரத்திலே முன் புதரில் தாயோ சுயமாகிய பிரசவத்தில் தொப்புள் கொடியை அறுத்து அறுத்து போட்டது என்று கூறிய கூறப்பட்டுள்ளது. உடனடியாக இந்த குழந்தையை வந்து காவல்துறை வந்து யார் இந்த செயலை செய்தார்கள் என்று காவல்துறை பல்வேறு என பல்வேறு கோணங்களில் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரத்நாதன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி தமிழன்.